சாமி, எனக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்குது. ஆனால் என் ராசிக்கு அனுகூலம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும்ல, அந்த அனுகூல தெய்வம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன சாமி, அதை எப்படி எடுக்கிறது?
போல முதலில் காக்கக்கூடிய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இது எல்லாம் தாண்டி உங்க கூடயே உங்க பக்கத்திலேயே இருந்து உங்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேர் தான் அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
அனுகூலம் பண்ண தெய்வம். ம். மேஷ ராசிக்கு அனுகூலமான தெய்வம் எது சாமி?
ராசியாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால, ஐந்துக்கு அதிபதி சூரியனா இருக்கிறதுனால, சிவபெருமானுடைய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய
ம். சாமி ரிஷப ராசிக்கு சாமி.
தொடர்ச்சியா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை புதன்கிழமை சென்று
மிதுன ராசிக்கு,
அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை ஈட்டித் தரும்.
கடகம்,
இவர்கள் முருகப்பெருமானை அனுகூல தெய்வமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த
கன்னி ராசி,
இவர்கள் ஆதிக்கம் புதனுடைய அம்சமா பெருமாளுடைய அம்சமா இருக்கிறதுனால
விருச்சிக ராசி,
சிவஸ்தலங்களிலே பெருமாள் ஸ்தலங்களிலே மும்மூர்த்திகள் ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய
மகர ராசி,
இவர்களுடைய ராசி சனீஸ்வர பகவானா இருந்து அங்கே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஸ்வர்ண ஆக்கர்ஸ்
மீனம்.
ஐந்தாம் இடத்து சந்திரனை ஆதிக்கமாக பெற்ற பெண் தெய்வங்கள் அத்துணையும் மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலம் தெய்வம். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, விசாலாட்சி தெய்வம்.
அருமை சாமி. சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
சாமி, எனக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
ஆனால் என் ராசிக்கு அனுகூலம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும்ல, அந்த தெய்வம் இருந்துச்சுன்னா எனக்கு எங்கே போனாலும் கவலை இல்லை.
ம். ஆ.
அனுகூல தெய்வத்தை நான் கூட கூப்பிட்டே போயிடலாம்.
ம்.
அந்த அனுகூல தெய்வம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன சாமி, அதை எப்படி எடுக்கிறது?
ம். ஜோதிட சாஸ்திரத்துல பாவகங்கள்னு சொல்றோம் இல்லையா, பனிரெண்டு பாவகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
ம். பாவாகம்.
அதாவது குலதெய்வத்தை சொல்லுவது ஐந்தாம் இடம். அது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனாத்தான் அந்த பிறப்பு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வைத்து கிரகங்களை வைத்து அதனுடைய ஆதிக்கத்தை வைத்து நம்ம குலதெய்வத்தினுடைய அந்த பாரம்பரிய வழிபாடுகளை நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய மூத்தவர்கள் சொல்லி கொடுக்குறாங்க, பண்றோம்.
ம்.
நமக்கா ஒரு விருப்பம் வரும் பாருங்க, நமக்கா முருகன் மேல ஒரு பக்தி, திருமால் மேல ஒரு பக்தி, கண்ணபிரான் மேல ஒரு பக்தி, ஐயப்பன் மேல பக்தி, சீரடி சாய்பாபான் மேல பக்தி, அனுமன் மேல பக்தி, சித்தர்கள் மேல பக்தி, இதெல்லாம் வந்து நம்மளை அறியாம நமக்கு அவர்கள் மேல் பிரபஞ்ச தொடர்பால ஏற்படக்கூடிய ஒரு பக்தி.
ஆமாம். ம். அனுமான் மேலே பக்தி, விநாயகரை பிடிச்சிக்குவாங்க சில பேர்.
உதாரணத்துக்கு நாடு கடந்து போயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சாமி.
உங்களுடைய தாய் நாடு தாய் மண்ணை விட்டு நீங்க வெளியில போயிட்டீங்க.
ம்.
இந்த உலகமே ஒரு குடையின் கீழே தான் நம்ம எல்லோரும் வாழ்றோம்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் தாய் நாடு, தாய் மண், தாய்மொழி, தாய் இனம், தாய் ஊரு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. நீங்க இடம் கடந்து போயிட்டீங்க. போன இடத்துல உங்க தாய் நாட்டுக்கார் வெளிநாட்டில் போய் உங்க நம்ம பாரத தேசம், இந்திய தேசத்துல பிறந்த ஒருத்தர் அங்கே வந்து வேலை செய்கிறார், பணிபுரிகிறார், பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த மொழி எந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.
நம்ம நாட்டுக்காரி அப்படின்னு இருக்கும்.
ஆமா.
அதே உங்க மாநிலத்துக்காரர், நம்ம மாநிலத்துக்காரர், நம்ம பிறந்த சொந்த தமிழ்நாட்டுக்காரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதை விட சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
ஒரு மொழி பேசுறதுக்கு, கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஒருத்தர் இருக்கிறாரே அப்படின்னு சந்தோஷமா இருக்கும். அதுவே உங்க மாவட்டத்துக்காரா இருந்தாருன்னா, உங்க ஊருக்காரா இருந்தாருன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரா இருந்தாருன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ, அதுபோல முதலில் காக்கக்கூடிய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இது எல்லாம் தாண்டி உங்க கூடயே உங்க பக்கத்திலேயே இருந்து உங்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேர் தான் அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம். ம்.
அதுலங்க இந்த பாவக தொடர்புல புத்திர ஸ்தானம் தன்னில் புருடர்கள் இருக்க நல்ல பக்தியால் நல்ல தெய்வம் அப்படின்னு சொல்றார். புத்திரஸ்தானம்னா என்ன? ஐந்தாம் பாவகம்.
ம்.
புருடர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றது ஆண் கிரகங்கள், சக்தி இருக்க, பெண் கிரகங்கள் இருக்க, அந்த தெய்வங்கள் மேல உங்களுக்கு இனம் புரியாத ஒரு அன்பும் பாசமும் வரும்.
ம்.
அவங்கள அனுகூலம் பண்ணணும்னு வேண்டுவதற்கு பக்தி உங்களுக்கு தூண்டப்படும்.
ம்.
ஆதித்தன் ஐந்தில் இருக்க அல்லது அவனே நோக்க வாதிப்பான் சிவனை, மதி பார்க்க வாதிப்பான் பெண் தெய்வத்தை சக்தி தேவியை, சோதித்த குமரன் பார்க்க பூஜிப்பான் குமரவேலை. பாருங்க, ஆதித்தனாகிய சூரியன் பார்த்தா சிவபெருமான் மேல ஈடுபாடு வருமா? மதி பார்த்தால் சக்தி தேவி மேல ஈடுபாடு வருமா? செவ்வாய் பார்த்தால் முருகப்பெருமான் மேல ஈடுபாடு வருமா? அப்படின்னு ஜாதக அலங்கார பாடலிலே நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்ப அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனம், ஒரு காதல், ஒரு அன்பு உருவாகக்கூடிய இடமே ஜோதிட பாவகத்திலே ஐந்தாம் இடம்.
ம்.
அதுக்கு பல்வேறு காரகத்துவங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எது மேல ஒரு ஈர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப அந்த இறைவன் மேல பேரன்பு, பெருங்கருணை, பெருங்காதல் நீங்க வைக்க வைக்க நீங்க ஒருபடி எடுத்து வச்சீங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் சொன்ன மாதிரி இத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்துணைக்கும் வெவ்வேறு தன்மைகள் இருக்கு, வெவ்வேறு வழிபாடு முறைகள் இருக்கு. உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கூடவே இருக்கிற மாதிரி ஐந்தாம் இடத்துக்குரிய அந்த காரக கிரகத்தினுடைய தெய்வம் உங்க கூடயே இருக்கும்.
அருமை சாமி.
இத ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகத்துல ஆண் வீடு பெண் வீடுன்னு பிரிக்கிறோம்.
ம்.
ஆண் கிரகங்கள் இருக்கா அல்லது பெண் கிரகங்கள் இருக்கா, ஆண் கிரகங்களால பார்க்கப்படுதா அல்லது பெண் கிரகங்களால பார்க்கப்படுதா? சிலர் ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்கள் சேர்ந்திருக்கும். ரெண்டு பெண் கிரகம் இருக்கும், ரெண்டு ஆண் கிரகம் இருக்கும்.
ம்.
அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம், அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம், நிறைய தெய்வங்கள் மேல அதீத ஈர்ப்பு வர்றதுக்கு காரணம்லாம் இதுதான்.
ம்.
அப்ப இதுல வந்து சில இனம் மொழி கடந்து போய் கூட இப்ப தமிழகத்துல இருக்கிறவங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், அங்க இருக்கு கும்பிட போறோம், அங்க இருக்கிறவங்க இங்க வர்றாங்க.
ஆ நீம் கரோலி பாபாவை போய் கும்பிட போகிறோம். ஆ ஆ
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாவக தொடர்பு மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு அப்படின்னு.
ம் எதுவுமே பார்க்கல, இல்லை அந்த இடத்துல கிரகமே இல்லைன்னா சாமி?
அது கட்டத்துல எந்த கிரகத்தினுடைய காரகத்துவ வீடோ அதைத்தான் இப்ப நம்ம சொல்ல போறோம்.
ஆ சூப்பர் சூப்பர்.
அது வந்து எப்படின்னா, நம்ம ஒரு ஆள் தான் சாமி, எல்லாருடைய ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்கு என்ன பார்க்குதுன்னு தனித்தனியா பார்த்து ஆய்வு பண்ணுவதற்கு பதிலாக
ஆமாம், ஆய்வு பண்ணி சொல்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை இப்போ.
இல்லை இருப்போம்.
ஏன்னா எல்லா தமிழ்நாட்டில் எத்தனை மக்கள் இருக்காங்க. ம்
அதனால நம்ம அன்பர்கள் நம்ம பக்தி சேனலை, பக்தி இன்ஃபினிட்டியை பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு இதுல ஒரு எளிமைப்படுத்தி சில விஷயங்களை நம்ம சொல்லலான்றதை சொல்லலாம்.
ம் சொல்லிடலாம் சாமி, சொல்லிடலாம் சாமி.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப இதுல ஐந்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் பார்க்குது, அதுல எந்த கிரகம் வலுவா இருக்குது, எந்த கிரகம், இப்படி போயிட்டே இருந்தோம்னா ஜோதிட சாஸ்திர ரீதியா அது காரகத்துவத்தை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு பத்தாது.
ம்
அப்ப நீங்க வந்து லக்னம் அப்படிங்கிறத கொஞ்சம் விட்டுட்டு சந்திரன் மனசுக்கு காரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது உங்களுடைய ராசி, உங்களுடைய மனம் இல்லையா?
ம் ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு மேசம் முதல் மீனம் வரை நம்ம ஒவ்வொரு ஜாதகருக்கும் எடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பார்க்கிறது அப்படிங்கும் போது ஒரு குழப்பம் வரும் இல்லையா?
ம்
அதுக்கு எளிமையான ஒரு வழி இருக்கு. நம்ம அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணுவது அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
மேஷ ராசிக்கு அனுகூலமான தெய்வம் எது சாமி?
அதாவது மேச ராசிக்கு ஐந்தாம் இடத்து வீட்டுக்குரிய கிரகம் வந்து சூரிய பகவானா வர்றார்.
ம்
ஏன்னா மேஷத்துக்கு ஐந்தாம் வீடு சிம்மம் அப்படின்ற இடம் வரும்.
ம்
அந்த வீட்டுல கிரகம் இருக்கா, எந்த கிரகத்தினால பார்க்கப்படுது, எந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்கு, எந்த கிரகம் அதிக வலிமை கொண்டு அந்த இடத்தை பார்க்குது அப்படின்னு பார்த்துக்கிறது ஒரு விதம்.
ம்
அல்லது ஐந்தாம் இடத்துக்குரிய காரக கிரகமான அந்த சிம்மத்துக்கு அதிபதியான சூரியனின் அம்சமாக கொண்ட அந்த சிவபெருமானையே இவர்கள் அனுகூல தெய்வமாக வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு.
ம் ம் ம்
ராசியாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால, ஐந்துக்கு அதிபதி சூரியனா இருக்கிறதுனால சிவபெருமானுடைய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகன் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியா போய் வழிபாடு பண்ண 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 அது இவர்களுக்கு அனுகூல தெய்வமாக மாறி பலன் தரும்.
ம் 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 சாமி, வழிபாடு பண்ணும்போது ஏதாவது தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்கள் சாமி.
ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடங்கிற திரிகோண ராசி. இப்ப மேஷங்கிறது நெருப்பு ராசி, சிம்மங்கிறது அதற்கு ஐந்தாம் இடமா வரக்கூடிய ஒரு திரிகோண ராசி, அதுவும் நெருப்பு தத்துவம் கொண்ட ராசி.
ம்
எனவே சிவபெருமானுடைய ஸ்தலத்துல, முருகப்பெருமானுடைய ஸ்தலத்துல போய் நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றி அதுல நான்கு தீபங்கள் சதுர்முக முருகனை நினைத்து நான்கு தீபங்கள் ஏற்றி அந்த சிவபெருமானை வழிபாடு செய்து வர வேண்டும்.
ம் ம்
சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகனையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணணும்.
இல்லை, இதுதான் முக்கியமான விஷயம். சிவஸ்தலத்தில் இருக்க முருகன்.
முருகர்
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. ரிஷப ராசிக்கு சாமி.
ரிஷபராசினாலே சுக்கிர பகவானா அம்சமா பெற்றவங்க, மகாலட்சுமி தாயார் வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியம் அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா கன்னி ராசியா வரும்.
ம்
கன்னி ராசி இந்த வீட்டிற்கு ஆதிபத்திய கிரகம் புதன் பகவான்.
ம்
அப்ப மகாவிஷ்ணு வந்துடுறார்.
மகாலட்சுமி தாயாரை தன் திருமார்புல சுமர்ந்திருக்கக்கூடிய அந்த திருமால் வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு.
நிச்சயமா, நிச்சயமா.
புதன்கிழமைகளில் சென்று வழிபாடு பண்ணணும். தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு புதன்கிழமை, தடைப்பட்ட வாரம் கணக்கில்லை, சென்று வழிபாடு பண்ணுனா ரொம்ப சிறப்பு.
ம்.
மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது தாமரை மலர், பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம்.
ம்.
அங்கு உள்ள பக்தர்களுக்கு வாழை இலையில வைத்து கொடுத்து வழிபாடு பண்ணணும். தொடர்ச்சியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை புதன்கிழமை சென்று வழிபாடு பண்ணுவது இவருக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை தேடித்தரும்.
ம். இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாமி. ஆனால் ஆக்சுவலி நம்ம இதை ரொம்ப எலாபரேட்டாக தனித்தனியாக பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
இப்போ நம்ம உறவுகளுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷனாக கொடுக்குறோம் சாமி.
இதுக்கு விரத முறைகள், சூட்சமங்கள், அதுக்குரிய அனுகூல நட்சத்திரம் இதெல்லாமே இருக்குங்க ஐயா.
ஆமாம். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. மிதுன ராசிக்குங்க.
மிதுன ராசி, ராசியாதிபதியே புதன் பகவானா வந்துடுறார்.
ம்.
இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிர பகவானா வந்துடுறார்.
ம்.
அப்ப இந்த இடத்துல ஒரு புதன் பகவானும் சுக்கிரனும் இந்த இடத்துல அம்சமான ஒரு கிரகமா வந்துடுறாங்க. அப்ப இவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயார்ட்ட போய், அதுலேயும் அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை ஈட்டி தரும்.
ம்.
லக்ஷ்மி தாயாரை நல்ல மனமுருகி தாமரை மலரால மாலைகள் கொண்டு அவர்களுக்கு சாற்றி வழிபாடு செய்வது, லக்ஷ்மி தேவியினுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி சொல்லி வந்துக்கிட்டே இருக்கிறது, அவர்களுடைய அஷ்டோத்த மந்திரங்களை கேட்டுட்டு வர்றது, வீட்டில் லக்ஷ்மி தேவியினுடைய படத்தை வைத்து முகத்தை முழித்து வருவது, இதெல்லாமே மாபெரும் வெற்றியை அனுகூலத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு தேடித்தரும்.
நிச்சயமா சாமி. நீங்கள் மேஷத்துக்கு நல்லெண்ணெய் விளக்கு போட சொன்னீங்க. அதே மாதிரி ரிஷபத்துக்கு பொங்கல் வைத்து தாமரைப்பூ மலர் சூடி வேண்டணும்னு சொன்னீங்க. இதே மாதிரி மிதுனத்துக்கு ஏதாவது ஸ்பெஷல் பரிகாரம்?
அவர்கள் தான் இயற்கையிலேயே தெய்வத்தின் மேல அதீத அன்பு இருக்கிறதுனால சுக்கிர பகவானுடைய அம்சம்னு சொல்லக்கூடிய நல்ல பசு நெய்யில தீபம் வச்சு வழிபாடு பண்ணுவது லட்சுமி தாயாருக்கு உகந்தது.
ம். நிச்சயமா. அவங்களுக்கு எதுவும் வாரக்கணக்கு இருக்கா சாமி?
ஆறு வாரம் போனா ரொம்ப நல்லதுங்கய்யா. தொடர்ச்சி ஆறு வாரம் போய்கிட்டு இருக்கணும்.
ம்.
நமக்கு அனுகூலம் பண்ற தெய்வத்தை அனுதினமும் தொழுவதனால நல்லது தானே.
அதான், அதான், அதான். நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி, நிச்சயமா. கடகம்.
கடகராசி சந்திர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். இவர்களுக்கு ஐந்தாம் இடத்து ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சகமா வரும்.
ம்.
அந்த ராசிநாதன் என்பவர் செவ்வாய் பகவான். ஏற்கனவே இவர்கள் செவ்வாய் பகவான் முருகன் மேல அதீத பக்தி மனம் இவர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும்.
அதான் காக்க காக்க கடகவேல் காக்கன்னு இருக்காங்க போல.
ஆமா, சந்திர பகவானுடைய அம்சமும் முருகப்பெருமானுடைய அம்சமும் இருக்கிறதுனால அதனால இவர்கள் முருகப்பெருமானை அனுகூல தெய்வமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ச்சியா போய் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும்.
ம். ம்.
நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த சிவப்பு அரளிப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்து வரணும். வீட்டிலேயே வேல் வைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் செய்து வரணும். நல்லெண்ணெய் தீபம் ஆறு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். மிகப்பெரிய நன்மைகள் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் சாமி.
சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய பகவானை அம்சமாக பெற்றவர்கள். இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து ராசின்னு சொல்லக்கூடியது தனுசு ராசி அப்படின்னு சொல்றோம். ராசியாதிபதி பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான்.
இந்த சிம்மராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபாடு செய்வது, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, வியாழக்கிழமைகளில் போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய சிறப்பு. அதுல இவங்க ராசி சிம்மமா இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகள்ல வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரை பதினொன்று டு பன்னெண்டு தொடர்ச்சியா போய் தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா மிகப்பெரிய அனுகூலங்கள் அவர்கள் வாழ்க்கையில கிடைக்கும்.
ம். ம். நிச்சயமா சாமி.
மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அவரை வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தேடித்தரும்.
நிச்சயமா சாமி. இந்த தட்சிணாமூர்த்திங்கிறப்ப இந்த சுண்டல் மாலையெல்லாம் போடுறாங்களா சாமி, அது மாதிரியும் போடலாமா
சுண்டல் மாலை, முல்லைப்பூ வைத்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு.
சாமி? கன்னி ராசி.
கன்னி ராசி, ராசியாதிபதி புதன் பகவான். இவர்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து கிரகம், ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்றது மகரம். அதற்குரிய ஆதிக்க கிரகம் சனீஸ்வர பகவான். அப்ப இந்த கன்னி ராசிக்காரவங்க ஐந்தாம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானா வர்றதுனால இவர்கள் ஆதிக்கம் புதனுடைய அம்சமா பெருமாளுடைய அம்சமா இருக்கிறதுனால ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது கன்னிராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை தேடித்தரும்.
ம்.
ஆஞ்சநேயரை உபாசனை செய்வது மிகப்பெரிய நன்மை. ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலம். ஆறு வாரம் தொடர்ச்சியாக போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் அனுகூலமாகவே அவரே உங்கள் உடைய இருந்து உங்களை செயல்படுத்துவார்.
நிச்சயமா, நிச்சயமா சாமி. நீங்கள் இந்த ஆஞ்சநேயன் சொல்கிறப்ப இந்த ஸ்ரீராம ஜெயத்தை உங்க கன்னிராசிக்காரங்க சொல்லலாமா?
தினசரி எழுதலாம், சொல்லலாம். கன்னிராசியை புதனுடைய அம்சமாக இருக்கனால வீட்டில் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே இருக்கலாம் சாமி.
ம்.
நல்ல அனுகூலம் கிடைக்கும்.
நிச்சயமா சாமி. ஏன்னா எனக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு. பார்க்குற நம்ம உறவுகளுக்கும் அந்த சந்தேகம் வரும். ஏன்னா ஆஞ்சநேயர் சொல்கிறப்ப ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா ஆட்டோமேட்டிக்காக அவரே வந்துருவார்.
வந்துருவார்ல.
நிச்சயமா சாமி. துலாம் ராசி.
துலாம் ராசி, இவர்கள் ராசி சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர். இவர்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்து ராசின்னு சொல்லக்கூடியது கும்ப ராசி. அந்த ராசிக்கு ஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவானா வர்றார். அப்ப இந்த சுக்கிர பகவானும் சனீஸ்வர பகவானுடைய அம்சமும் இவர்களுக்கு ஒருங்கே இருப்பதனால நரசிம்மமூர்த்தி பெருமானை வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
அதுலேயும் சுக்கிரன் அம்சமா இருந்து அங்கே சனீஸ்வர பகவான் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை இவர்கள் அனுகூல தெய்வமாக வழிபாடு பண்ணார்.
ம்.
லக்ஷ்மி நரசிம்மருடைய மந்திரங்கள், அவருடைய நெய்வேத்தியங்கள், இதையெல்லாம் வீட்டிலேயே அவர்கள் வைத்து பூஜை பண்ணலாம்.
நிச்சயமா.
லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வீட்டில் பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுவது அவ்வளவு சிறப்பு.
ம். நிச்சயமா சாமி. சில பேர் நரசிம்மர் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சாமி. அப்படி இல்லை இல்லையா?
லக்ஷ்மியோடு இணைந்திருக்கக்கூடிய நரசிம்மரை வைக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா சாமி. விருச்சிக ராசி.
விருச்சக ராசி, ராசியாதிபதி செவ்வாய் பகவான்.
ம்.
இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து கிரகம்னு சொல்லக்கூடியது மீனமா வரும். அதற்கு ஆதிபத்திய கிரகம் குரு பகவானா வர்றார். இவர்கள் பிரம்மதேவரை பிரம்மாவை வழிபாடு செய்வது என்பது அவ்வளவு சிறப்பு. திருப்பட்டூர் பிரம்மாஸ்தலம் கூட இவர்கள் அடிக்கடி சென்று வரலாம்.
ம்.
சிவஸ்தலங்களிலே, பெருமாள் ஸ்தலங்களிலே, மும்மூர்த்திகள் ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு சிறப்பு. பிரம்மனை நினைத்து வழிபாடு பண்ண இவர்கள் வாழ்க்கையில் அத்துணை அனுகூலங்களும் இவர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா சாமி. தனுசு ராசி.
தனுர் ராசி குரு பகவான அம்சமாக பெற்றவர்கள். இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து ராசின்னு சொல்லக்கூடியது மேஷம். மேஷ ராசிக்கு ஆதிபத்திய கிரகம்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய்க்கு நம்ம காரக கிரகம் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி இவர்கள் முருகப்பெருமானை மானசீக குருவாக ஏற்று வழிபாடு பண்ணுவது தனுசு ராசிக்கு அவ்வளவு அனுகூலங்கள் நடக்கும். அதை வியாழக்கிழமைகள்ல குருவை கும்பிடுறது, வியாழக்கிழமைகள்ல முருகப்பெருமானை கும்பிடுறது இவர்களுக்கு ரொம்ப சிறப்பு.
ம்.
இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்கள் பழனியில் இருக்கக்கூடிய முருகனை தண்டாயுதபாணிய அனுகூல தெய்வமாக ஏற்று வழிபாடு பண்ண அவர் உங்களோட அப்படியே லயித்து விடுவார், கூட வந்துடுவார்.
கூடயே வந்துருவார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
வந்து பஞ்சாமிர்தத்தால் வேலபிஷேகம் செய்து வருவது அவ்வளவு சிறப்பு தனுசு ராசி.
அருமை சாமி, அருமை அருமை. மகர ராசி.
மகர ராசி சனி பகவானை அம்சமாக பெற்றவர்கள். இந்த ராசிக்கு அனுகூலம் பண்ணக்கூடிய இடம் தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபம், அந்த வீடு இவர்களுக்கு அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம் இருக்கிற வீடு. அதற்குரிய ஆதிக்க கிரகம் சுக்கிர பகவானா வர்றார். இவர்களுடைய ராசி சனீஸ்வர பகவானா இருந்து அங்கே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அவரை இவர்கள் வழிபாடு பண்ணுவது, தேய்பிறை அஷ்டமி காலங்களிலே வழிபாடு செய்வது மிகப்பெரிய அனுகூலங்களை இவர்களுக்கு தேடித்தரும்.
ம். நிச்சயமா
பைரவருக்கு மறிக்கொழுந்து மாலை, சிவப்பு அரளிப்பு மாலை போட்டு வழிபாடு செய்து வருவது நல்ல பலன்களை, அனுகூலத்தை இவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு தேடித்தரும்.
நிச்சயமா சாமி. நம்ம பார்க்குறது ஒரு ப்ரீஃபான கண்டென்ட் தான். நம்ம இன்னும் இலாபரேட்டாக சொல்கிறப்ப நம்ம உறவுகள் ஆ
கோவில் ஸ்தலங்கள், சூட்சம மந்திர தந்திர பரிகாரங்கள், உபாசனை முறைகள் அத்தனையும் சொல்லியிருக்கோம்.
அதான் சாமி, அது சொல்கிறப்ப நம்ம உறவுகளுக்கு இன்னும் பயனுள்ளதாக அமைஞ்சிடும் சாமி.
பயனுள்ளதா இருக்கும்.
அடுத்ததாக கும்பம்.
கும்பராசி சனி பகவானை அம்சமாக பெற்றவர்கள். இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்து ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனமா வரும். அப்ப அந்த ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய புதன், அந்த புதன் பகவானை மகாவிஷ்ணுவை இவர்கள் வழிபாடு செய்து வருவது மிகப்பெரிய சிறப்பு. மகாவிஷ்ணுவினுடைய அந்த நாராயணனுடைய மந்திரங்களை இவர்கள் சொல்லி சொல்லி வழிபாடு செய்ய, சனிக்கிழமைகளிலே சென்று நாராயணனை வழிபாடு செய்ய அந்த ஐந்தாம் பாவகம் பலம் பெற்று அந்த தெய்வத்தினுடைய அருளால் இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா சாமி. தொடர்ச்சியாக மீனம்.
மீனராசி குரு பகவானை அம்சமாக பெற்றவர்கள்.
இந்த ராசிக்கு அனுகூலம் பண்ணக்கூடிய வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடகம் அப்படின்னு வருது. அந்த கடகத்திற்கு ஆதிக்க கிரகம் அப்படின்னு எடுக்கும்போது சந்திர பகவானா வர்றார். ஐந்தாம் இடத்து சந்திரனை ஆதிக்கமாக பெற்ற பெண் தெய்வங்கள் அத்துணையும் மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலம் தெய்வம். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, விசாலாட்சி தெய்வம், பார்வதி தேவி, அத்துணை சக்தியினுடைய அம்சம் பெற்ற அத்துணை பெண் தெய்வங்களும் வராகி உட்பட மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம்.
அருமை சாமி. நிச்சயமா சாமி, நிச்சயமா. நம்ம உறவுகள் ரொம்ப ஏக்கமாக பார்த்துட்டு இருப்பாங்க, ஏங்க இதை மட்டும் சொல்லிட்டீங்க, அடுத்தடுத்துலாம் நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பலாம் அவங்க லேட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ரொம்ப நாள் லேட் ஆகிட்டோம்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
சரிங்க சார்.
வர வர நம்ம சொல்லிடுவோம் சாமி. அது ஒன்று சின்ன ரெக்வஸ்ட்டாக சொல்லிடுறோம் உங்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமாய் நிச்சயமாய்யா.
ஏன்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது எனக்கு தெரியும். இதையும் சேர்த்து அடுத்ததில் ப்ரிப்பரேஷன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நம்ம உறவுகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சாமி.
கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் உபாசனை, எந்த நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணணும், எங்க இருக்குது கோவில்னா அதற்குரிய நெய்வேத்தியம் என்ன, அதற்குரிய விரத முறைகள் என்ன, அதை கடைபிடித்து வாழ்க்கையில் அனுகூலப்படுத்திக் கொள்வதற்கு என்ன வழி, இதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தெல்ல தெளிவா சொல்லிடலாங்க.
ம் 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 இது ரொம்ப அருமை சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.